வணக்கம். இரு நிமிட இலக்கிய சிற்றுரை வழங்குவது வாஷிங்டனில் இருந்து அகத்தியன் ஜான் பெனடிக்ட். குறவஞ்சி, இது ஏதோ ஒரு நூலின் பெயர் என்று சிலர் தவறாக கருதுவது உண்டு. கிடையாது. இது தமிழில் உள்ள ஒரு சிற்றிலக்கிய வகை. குற வஞ்சி, வஞ்சி என்றால் பெண். குறவர் குல பெண்களை பற்றி பாடும் இலக்கியங்கள் குறவஞ்சி என்று அழைக்கப்படுகின்றன. கிபி 18ஆம் நூற்றாண்டு வாக்கில் தான் இப்படிப்பட்ட இலக்கியங்கள் எழுத தொடங்கப்பட்டிருக்கின்றன. இன்று வரை சுமார் 100 நூல்கள் இந்த இலக்கிய வகையின் கீழ் எழுதப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு ஆசிரியர்களால் எழுதப்பட்டிருந்தாலும் கூட நம்மால் அறியப்பட்ட, அதிகம் அறியப்பட்ட குறவஞ்சி வகை ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். இவர் மொத்தம் 14 நூல்களை எழுதியிருக்கிறார். 14 நூல்களுமே குறவஞ்சி வகையை சார்ந்தவைதான். அந்த 14 நூல்களுள் நம்மால் அதிகம் அறியப்பட்டது குற்றால குறவஞ்சி. இந்த குற்றால குறவஞ்சி தான் தமிழில் எழுதப்பட்ட முதலாவது குறவஞ்சி வகை இலக்கியம் என்பது கூடுதல் சிறப்பு. இந்த குறவஞ்சி வகை நூல்கள், இந்த குற்றால குறவஞ்சி வகை பாடல்கள் நாடகத்தன்மை வாய்ந்த, சந்த நயம் நிறைந்த, கவிதை வளம் மிக்க பாடல்களை உள்ளடக்கியது. அதனால் திரிகூடராசப்ப கவிராயருடைய கவிதை கிரீடம் என்று இது அழைக்கப்படுகிறது. இந்த குற்றால குறவஞ்சியின் சிறப்புகளை அறிந்து கொண்ட அப்போதைய பாண்டி மன்னன் சொக்கலிங்க நாயக்கர் அவர்கள் குறவஞ்சி மேடு என்ற ஒரு பெரிய நிலப்பரப்பை திரிகூடராசப்ப கவிராயருக்கு பரிசாக கொடுத்து மகிழ்ந்தாராம். இந்த குற்றால குறவஞ்சியினுடைய பாட்டுடை தலைவன் குற்றால மலையிலே எழுந்தருளி இருக்கும் திருக்குற்றாலநாதர் தான். அந்த திருக்குற்றாலநாதரின் மீது குறவர் குல பெண் ஒருத்தி காதல் கொள்வது போன்று பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த குற்றால மலை வளத்தை ஒரு குறவர் குல பெண் பாடுவது போன்ற பாடலை நாம் சிறுவயது முதலே படித்து வந்திருக்கிறோம், மகிழ்ந்திருக்கிறோம். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், கானவர்கள் விழியறிந்து வானவரை அழைப்பர், கமன சித்தர் வந்து வந்து காய சித்தி விளைப்பர், தேனருவி திரை எழும்பி வானின் வழி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்க்காலும் வழுகும், கூனல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர் குற்றால திரிகூட மலை எங்கள் மலையே. அந்த திருக்குற்றால குறவஞ்சியினுடைய பாடல்கள் பலவும் குற்றாலநாதர் கோவிலை சுற்றிலும் கல்வெட்டுகளில் பதிக்கப்பட்டிருப்பதாக படிக்கின்றேன். அதை நேரில் கண்டவர்கள் நீங்கள் உறுதி செய்யலாம். இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையோ மோகினியோ, மனம் முந்தியதோ விழி முந்தியதோ கரம் முந்தியதோ எனவே என்ற இந்த காதலன் திரைப்பட பாடல் குற்றால குறவஞ்சியிலிருந்து எடுக்கப்பட்டதுதான். குற்றால குறவஞ்சி மற்றும் குறவஞ்சி வகை நூல்கள் எல்லாம் எப்படி பல சிறப்புகளை தன்னகத்தை கொண்டுள்ளதோ அதே போன்று பல சிறப்புகளுக்கு சொந்தக்காரர்கள் தான் நமது குறவர் குல மக்களும் என்பதை நினைவில் கொள்வோம். நன்றி, வணக்கம்.